ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொலாபரேஷன் ஜேபி சேனல். இன்னைக்கு தட்டா எவ்வளோ வெயிட் எல்லாம் தூக்க போகுதுன்றது செக் பண்ணுற போகிற வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த பருப்பை தூக்குதான்னு பார்க்கலாம். தூக்க வைங்க பார்க்கலாம். ரொம்ப தூரம் தூக்க வேண்டாம். ஸோ பார்த்தீங்கன்னா பருப்பை தூக்கிருச்சு, கீழே போட்டுருச்சு. ஓகே, இப்போ அடுத்ததுக்கு போயிடுவோம். அடுத்தது பொட்டுக்கடலை. எதனால் அது பருப்புனா அது எண்ணெயில் வச்சனால வெயிட்லெஸ் ஆயிடுச்சு. இது வெயிட்டாக இருக்கும் இல்லையா, அதனால தூக்குதான்னு பார்க்கலாம். தூக்க முடியல போல இருக்க, தட்டு மாறுது. ம் தூக்கு.
பாகுபலி மகேந்திர பாகுபலி.
மகேந்திர பாகுபலி ஆகிய நான். ம் ம் ஆக்சுவலி அதனால அதுக்கு ஸ்ட்ரென்த் பற்றி நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, முதல்ல நாம ஏ தூக்கிட்டான்டா தூக்கிட்டான்டா. டேய் யார் ராசா நீ, எங்கிருந்து ராசா வந்திருக்க? சூப்பர் ராசா, எவ்வளோ பெரிய வெயிட்டையும் அசால்ட்டாக தூக்கிட்டான் பாருங்க நம்மாளு.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
யோ வேற ஆளியா நீ, வேற ரகம்யா. சரி ஓகே, இப்போ அடுத்து இந்த கொஞ்ச நேரம் வெயிட் லெஸ்ஸான பொருளை தூக்கமா, அதை ஈஸியாக தூக்கிடுவாப்புல. பட்டக்கு பட்டக்குன்னு அடிச்சு நவுத்திடுவாப்புல. பார்த்தீங்களா இல்லையா? இந்த கேம் நீங்கள் விளையாடி இருக்கீங்களா? நம்ம ஊர் தட்டானை பிடிச்சி சின்ன வயசில் நாங்கள் விளையாடி இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து எங்கள் பாப்பாஸ்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட வந்து கேட்டா, டேடி இந்த மாதிரி நீ தூக்கியிருக்கியா டேடி அப்படின்னா, ஓ தூக்கி இருக்கிறேன்னு அப்போ தான் யோசிச்சேன். சரி ஓகே, இது நம்ம ஒரு வீடியோவாக போட்டோம்னா யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதனால தான். ஓகே, தூக்கி தூக்கி அப்படியே அந்த சைடு போடுங்க பார்க்கலாம் எல்லாத்தையும். இரு, நீ தூக்கி போடாதா. ஆ okay, next
Next next next next அரிசி.
next. அதை தூக்க முடியுமா அவரால்?
நெக்ஸ்ட் தட்டானுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்.
தட்டான அதை தூக்க முடியுமா சார்? சிரமம் தான் நினைக்கிறேன். பூ பூக்கிட்ட பிடிப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால் அவரால் தூக்க முடியல.
இங்க ஆதி சார், நான் கஷ்டப்பட்டு ப்ரப்போஸ் பண்ண போறேன் சார் என் ஆளுக்கு.
ம் என்ன ஆச்சு அவருக்கு? வாங்க பார்க்கலாம்.
நம்ம தட்டானுக்கு என்னதான் ஆச்சு?
ஏ தூக்கிட்டாரு மறுபடியும்.
இந்த பூவில் பிடிப்பு கிடைக்கல சாருக்கு.
ஏ
தூக்கி ஆயிட்டாரையா.
நான் தூக்கிட்டு சார், நான் என் ஆளுக்கு போய் ப்ரப்போஸ் பண்ண போறேன்.
அற்புதம் அற்புதம் அற்புதம், அட்டகாசத்தின் உச்சகட்டம். ஸோ இது மாதிரி நீங்களும் தட்டானை வச்சு விளையாடி இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க.
அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஹாய் காய்ஸ், எல்லாரும் சொல்லுங்க hi guys, like பண்ணிருங்க.
Hi guys, like, subscribe, bell ஐகானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
bye. தூக்கிட்டான்.